இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ரத்மலானி ஸ்டைன் கலையகத்துக்கு விஜயம் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களுக்கு இலங்கை தொடர்பில் நட்செய்தி தீர்வை வரி நெருக்கடி நிவர்த்திக்கப்படும் வரை இந்தியாவுடன் கலந்துரையாடல் இல்லை அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு அமெரிக்காவிடமிருந்து ஆயுத கொள்வனவை நிறுத்தியது இந்தியா அறநறி பாடசாலைகள் துறவில் அகில இலங்கை உறுப்பினர்களுக்கும் பிரதமருக்கும் இடையில் கலந்துரையாடல் புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கர்தினாலை தெளிவுபடுத்தினார் துப்பாக்கிச்சூடு சந்தேகநபர் வைத்தியசாலையில் அனுமதி பிரதான அனுசரணை இனி விரிவான செய்திகள் ஐந்து நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மோஸ்டின் ரத்மலானி சைன் கலேகத்துக்கு இன்று சென்றிருந்தார் பிரித்தானிய முடிக்குரிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் பிரதிநிதியாக கிரீடத்தின் அதிகாரங்கள் ஆஸ்திரேலிய அரசு தலைவராக கருதப்படும் ஆளுநரினூடாகவே ஊடாகவே செயற்படுத்தப்படுகின்றது தற்போது அந்த பதவியில் நீடிக்கும் செமந்தா ஜாய் மாஸ்டின் நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்ததுடன் அவர் ஜனாதிபதியையும் சந்தித்தார் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஆளுநர் நாயகம் ரத்மலானிஸ்தேன் கலையகத்தில் நடைபெறும் சிறப்பு நேர்காணலுக்கான நேரத்தை ஒதுக்கினார் ரத்மலானி ஸ்டேன் கலையகத்துக்கு வருகை தந்த ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மொஸ்தினுக்கு கேபிடல் மகாராஜா குழுமத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது ஆஸ்திரேலிய ஆளுநர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் அந்நாட்டின் ஆயுதப்படைகளின் கட்டளைத் தளபதியாகவும் செயற்படுகின்றார் சமந்தா ஜாய் மோஸ்டின் கேபிடல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியலுடன் நவீன மற்றும் பன்முக கலாசார ஜனநாயகத்தில் தலைமைத்துவம் எனும் தலைப்பிலான நேர்காணல் ஒன்றிலும் பங்கேற்றார் இலங்கை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் எவ்வாறு ஆஸ்திரேலிய மக்களை ஊக்குவிப்பீர்கள் யாராவது ஒருவர் இலங்கையை கவலையோடு அல்லது சந்தேகத்துடன் பார்த்தால் அவர்களுக்கு நீங்கள் என்ன கூறுவீர்கள் நான் இதுவரை பேசாத ஒரு விடயத்தை கூற வேண்டும் அது உங்கள் நாட்டின் பொருளாதாரத்தின் மிக முக்கியமான பகுதியாகும் அதுவே சுற்றுலாத்துறை எனவே நான் முதலில் கூற வேண்டிய விடயம் என்னவென்றால் இலங்கைக்கு பயணம் செய்யுங்கள் ஒரு சுறுசுறுப்பான சுற்றுலா பயணியாக புதிய இலங்கையை நீங்களே பாருங்கள் இலங்கை வரலாற்றிலிருந்து நவீனத்துவத்துக்கு எவ்வாறு நகர்ந்துள்ளது என்பதை பாருங்கள் இலங்கையைப் போலவே ஆஸ்திரேலியாவும் ஒரு சிறந்த வரலாற்றைக் கொண்டுள்ளது உலகின் அனைத்து பெரிய நாடுகளும் வரலாற்றில் இடம்பெற்ற பல விடயங்களை எதிர்த்து போராடின குறிப்பாக இளம் ஆஸ்திரேலியர்களுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டது இலங்கையர்களாகிய நீங்கள் இப்போது நல்லிணக்கத்தை அடைவதற்கு முயல்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியும் எங்கள் நாட்டில் மற்றும் வித்தியாசமான சூழ்நிலை காணப்படுகின்றது ஆஸ்திரேலியாவின் பழங்குடி மக்கள் மற்றும் டாரஸ்ட்ரேட் தீவுவாசிகளின் வரலாறு பற்றிய விடயங்கள் அதனுடன் தொடர்புடையவை ஆனால் ஒரு தேசமாக நம்மை நவீனத்துவத்துக்கு கொண்டு வரும் பிரிவுகள் என்ன நாங்கள் எங்கிருந்து வந்தோம் என்ன சவால்களை எதிர்கொண்டோம் நவீன உலகில் நாம் எதனை எதிர்கொள்கின்றோம் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன் இலங்கைக்கு வாருங்கள் இலங்கைக்கு பயணம் செய்யுங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் இலங்கைக்கு வந்தபோது அந்த பயணம் சிக்கல் நிறைந்ததாக காணப்பட்டது சுனாமியின் பின்னர் நான் வந்தேன் சுற்றுச்சூழல் அழிக்கப்பட்டிருந்தது அந்த பகுதிகளுக்கு உட்கட்டமைப்பு மற்றும் மக்களை அழைத்து வருவதற்கான மிகப்பெரிய தேவை அன்று இருந்தது அந்த தேவையை நாங்கள் இங்கு வந்து நாட்டுக்கு பணத்தை கொண்டு வந்ததன் மூலம் பூர்த்தி செய்தோம் இங்கு நேரத்தை செலவிடுவதன் மூலமும் இங்குள்ள மக்களை அறிந்து கொள்வதன் மூலமும் அதனை செய்ய முடிந்தது அதனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் இந்த நாட்டின் அன்பான வரவேற்பும் இந்த நாட்டுக்கு வருபவர்களுடன் இலங்கை கலாசாரத்தை பகிர்ந்து கொள்ள நாட்டு மக்களின் ஆர்வமும் நான் இலங்கைக்கு திரும்பி வரும்போது பல ஆண்டுகளாக மாறாத ஒரு விடயமாக இருக்கின்றது எனவே உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் இந்த நாட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றேன் சுற்றுலாத்துறை மேம்படும் என நம்புகின்றேன் ஊழல் இல்லாத பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்பதை நீங்கள் நிறுவ முடிந்தால் வெளிநாட்டு நேரடி முதலீடு மற்றும் வர்த்தகர்கள் அதன் மூலம் ஊக்குவிக்கப்படுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன் அது உங்கள் தலைமைத்துவம் அளித்த வாக்குறுதியாகும் ஆஸ்திரேலியர்களுக்கும் ஆஸ்திரேலிய வர்த்தகர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது பல்வேறு வழிகளில் முதலீடு செய்ய எங்களிடம் அதிக மூலதனம் உள்ளது வெளிநாட்டு நேரடி முதலீடு என்பது உலகம் முழுவதும் நாம் செய்யும் ஒன்றாகும் ஊழல் இல்லாத காலத்துக்கு நாம் ஒன்றாக கூறுவேன் வரலாற்றில் நாம் எவ்வாறு முன்னேறி வந்துள்ளோம் என்பதை பற்றி சிந்தியுங்கள் இலங்கை வந்துள்ள பயணத்தை பற்றியும் சிந்திக்குமாறு கூறுவேன் ஆனால் உள்நாட்டு போரை எதிர்கொண்ட நிலையிலேயே இலங்கை எல்லாவற்றையும் செய்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் பின்னர் இலங்கை பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது இப்போது அந்த நெருக்கடியில் நாம் உங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் நம்பிக்கை இலங்கையில் நான் காணும் மிகவும் சிறந்த விடயம் என்னவென்றால் அரசியல் பரம்பரையில் வராத தலைவர்கள் ஊழலை ஒழிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் மக்களை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள் மக்களுக்காக பேசுகின்றார்கள் நான் அதை எப்போதும் காண்கின்றேன் நான் கொழும்பு மேயர் சந்தித்தேன் ஆஸ்திரேலியாவில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வமும் விருப்பமும் அவருக்கு இருக்கின்றது இவை அனைத்தும் இலங்கையின் மீது எங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுகின்றன

இலங்கைக்கான விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார் திசா நாயக பிரதமர் கலாநிதி ஹரணி அமர்சூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்களையும் சந்தித்தார் அவர் எதிர்வரும் நாட்டில் தங்கியிருப்பார் என்பதுடன் அதன்போது அவர் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் செய்ய உள்ளார் இதேவேளை நாட்டில் செயற்படுத்தப்படும் பல ஆஸ்திரேலிய உதவி திட்டங்களை ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மாஸ்டின் நேரில் சென்று பார்வையிட்டார் பண்டாரகாமா வளர்ப்பு திட்டத்தை அவர் முதலில் பார்வையிட்டார் இந்த நிகழ்வில் சேர்ந்த அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் நேரடி உதவியுடன் ஏழு கிராம சேவை பிரிவுகளில் தேனி வளர்ப்பு திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது இன்று பிற்பகல் பராலியில் உள்ள சுனாமி அருங்காட்சியகத்தையும் ஆளுநர் நாயகம் பார்வையிட்டார் அவர் சுனாமி நினைவு சின்னத்துக்கு மலரஞ்சலி செலுத்தியதுடன் பராலியில் உள்ள புத்தர் சிலையையும் வழிபட்டார் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மாஸ்டின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியலுடன் பங்கேற்ற விசேட நேர்காணல் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு டிவி ஒன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளது அமெரிக்கா நேற்று முன்தினம் இந்தியாவுக்கு மேலதிக இருபத்தைந்து வீத தீர்வு வரியை அதிகரித்தமையினால் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது பரஸ்பர தீர்வை வரை தொடர்பான சர்ச்சை நிவர்த்திக்கப்படும் வரை இந்தியாவுடன் எந்தவித வர்த்தக பேச்சுவார்த்தையையும் நடத்தப்போவதில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் தெரிவிக்கின்றார் வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி இதனை கூறினார் அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு மேலதிகமாக இருபத்தைந்து வீத தீர்வை வரையை விதித்தார் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிபொருளை கொள்வனவு செய்வதே வரி அதிகரிப்புக்கான காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார் அதற்கு அமெரிக்காவால் இந்தியாவுக்கு ஐம்பது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் பதில் இந்திய விவசாயிகளுக்காக அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வை வரியை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக இந்திய பிரதமர் கூறியிருந்தார் விவசாயிகள் மீனவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்தியா ஒருபோதும் எவருடனும் சமரசம் செய்யாது எனவும் இந்திய பிரதமர் தெரிவித்திருந்தார் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான சர்வதேச உறவுக்கு என்ன நடக்கும் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த இந்திய பாதுகாப்பு அமைச்சரின் அமெரிக்க விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளது அமெரிக்காவிடமிருந்து இந்தியா கொள்வினவு செய்யவுள்ள ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காகவே இந்த விஜயம் திட்டமிடப்பட்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் வாஷிங்டனுக்கான விஜயம் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அமெரிக்க தயாரிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் விமானங்களை இந்தியா கொள்வினவு செய்வதை நிறுத்தியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார் இந்தியா ரஷ்யா உறவுகளை மேம்படுத்த இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவுக்கு வருகை தருமாறு ரஷ்ய ஜனாதிபதிக்கு இந்திய பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது அகில இலங்கை சாசன சபையின் தேரர்கள் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்தனர் பௌத்த அறநெறி பாடசாலைகளில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன அகில இலங்கை சாசனாரட்ச சபையின் தலைவர் பேராசிரியர் தும்புள்ளே சீலகந்த தேரர் உள்ளிட்ட தேரர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர் அலரி மாளிகையில் நடைபெற்றது ஞாயிறு பௌர்ணமி தினங்களில் மேலதிக வகுப்புகளை நிறுத்துதல் பாடசாலை பரீட்சைகள் மற்றும் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் பாடசாலை பரீட்சைகளை நடத்தாமல் இருத்தல் பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுதல் பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கற்பித்தல் கருவிகளை பெற்றுக் கொள்ளுதல் பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை சேர்த்துக் அறநெறி பாடசாலை பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு விசேட புள்ளிகளை வழங்குதல் பாடசாலை கல்வியை ஒரு முறையான மற்றும் பெறுமதியான கல்வியாக மேலும் விருத்தி செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது இதேவேளை கொழும்பு பேராயர் மெல்கம் கரதினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையிலான ஆயர்களையும் பிரதமர் சந்தித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முன்னெடுக்கப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவும் பங்குபற்றியிருந்தார் கடற்றோழில் விவசாயம் மீன்பிடித்துறை உள்ளிட்ட துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் கல்வி மறுசீரமைப்பினை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பேராயர் மெல்கம் கார்தினல் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார். ஆ மிஸ்டர் பெரேரா, என்ன ஃபிலிமுக்கு உங்க வீடு வேணும். தேங்க் யூ சார். மிஸ்டர் பெரேரா. ஐயோ மிஸ்டர் பெரேரா, என்ன பண்ணி வெச்சிருக்கீங்க? வீட்டு பெயிண்ட் பண்ணு. இது பேய் படம். இதுக்கு வீடு பலசா இருக்குணும். ஆட்டி டிபார்ட்மெண்ட் இப்பவே வீட்டை பலசா மாத்து மாத்துங்க. இது அக்வா சேஃப் அடமளக்கு நிரம்பங்காது பெயிண்டும் உரியாது பாசி பூஞ்சையும் படியாது அப்புறம் பழசாக்கவும் முடியாது லவ் ஸ்டோரி ஒரு ஷூட் பண்ண இந்த நேஷன் கோஸ்வே அக்வா சேஃப் வைக்கும் பாதிக்காது வீடும் பழபழக்கும் சேமிப்பும் அதிகம் உறுதியான நம்பிக்கை லட்சியப்பான எல்இடி உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக் செய்திகள் தொடர்கின்றன கடவுளை வலிவிட்ட பகுதியில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்துள்ளனா் பிடியாணி பிறப்பிக்கப்பட்ட சந்திக் நபரை கைது செய்வதற்காக சென்ற போலீசார் அதிகாரிகளை அவர் கூறிய ஆயுதங்களினால் தாக்க முற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் இதன்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்திக் நபர் காயமடைந்துள்ளார் துப்பாக்கிப் பிரிவத்தில் காயமடைந்த சந்திக் நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர் இதேவேளை பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர் காயமடைந்த மூவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் சிரிசர பிரதேசத்தில் நேற்றிரவு சூடு நடத்தப்பட்டது சகாஸ்புர மைதானத்தில் இருந்த சிலரை இலக்கு வைத்தே சூடு நடத்தப்பட்டது டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் சூட்டை நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் இருபதுக்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்களில் இவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளனர் இன்று நடைபெறவிருந்த கிரிக்கெட் தொடரை ஏற்பாடு செய்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது மைதானத்தை சுத்திையாடுவதற்காக சேர்ந்த ஒருவர் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதுடன் ஏனையோர் பொரலை பகுதியைச் சேர்ந்தவர்களாவது ஏனையோர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதை துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அவர்களில் ஒருவர் கடுமையாக காயங்களுக்கு அறுவை நிலையில் உயிரிழந்தார் ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் எஞ்சிய நால்வரில் ஒருவருக்கு சிறிய காயமே ஏற்பட்டுள்ளது எஞ்சிய மூவரும் கடுமையான காயங்களுக்கு உள்ளான நிலையில் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் எனவே நிலைமை எவ்வாறு மாறும் என்பதை எம்மால் உறுதியாக கூற முடியாது

போதைப்பொருள் கடத்தலின் ஊடாக ஈட்டப்பட்ட ஒரு லட்சம் ரூபாவும் போலீஸ் அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது மற்றைய நபரிடமிருந்து ஐந்து கிலோ நூற்று ஆறு கிராம் அளவிலான குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது குறித்த சந்தேக நபரிடமிருந்து போதைப்பொருள் கடத்தலின் ஊடாக ஈட்டப்பட்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட நபர்கள் முப்பத்தைந்து அறுபத்தி நான்கு வயதான கொத்தட்டுவ கொழும்பு பதினான்கு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர் தமிழ் அரசியல் கைதிகள் உள்ளிட்ட தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்காக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார் கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போதே அவர் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார் இவர்களுடைய விடுதலை தொடர்பிலே நேற்று என்னுடைய கேள்விகளை அது தொடர்பிலே தானொரு நீதி அமைச்சர் என்ற வரையிலே தன்னால் இந்த கருத்துக்களை சொல்ல முடியுமே தவிர தன்னால் அவர்களை உடனடியாக விடுவிக்க முடியாது ஆனால் ஜனாதிபதிக்கு அந்த ரைட்ஸ் இருப்பதாகவும் எங்களை ஜனாதிபதியோடு பேசும் பேசுமாறும் இது தொடர்பில் ஜனாதிபதி தான் முடிவெடுக்க முடியும் என்ற விடைய தந்திருந்தார் நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன் அவர்களுடைய விடுதலை தொடர்பு உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம் அஹ் அது மட்டுமல்ல செமணியிலே மது பல இடங்களில் எடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள் தொடர்பான விடயங்கள் மனித எலும்பு தொகுதிகள் தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட பிரச்சனைகள் நீடித்து ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து வேண்டுகையும் முன்வைத்திருக்கிறோம் குறிப்பாக அதற்கான அனுமதி கிடைக்கும் என்று நினைக்கிறேன் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இன்று ஊடக போன்றே ஏற்பாடு செய்திருந்தார் இந்த இந்த வருஷத்துக்கு கிழக்கு மாகாணத்திலே சீஃப் மினிஸ்ட்ரிக்கு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் மில்லியன் அலோகேட் பண்ணிருக்குள்ளே லோக்கல் கவர்மெண்ட் எயிட் ஹண்ட்ரட் நைன்டி செவன் மில்லியன் அலோகேட் பண்ணிருக்கு ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி சிக்ஸ் ப்ரொஜெக்ட் ஊர்லேயே நகர் நகர் பிரிட்ஜுக்கு ஒரு ஃபோர்ட்டி த்ரீ மில்லியன் இந்த வருஷத்துலேயே நாங்கள் அலோகேட் பண்ணிருக்கு மற்ற சேர்வில் வெஹிக்கல் பார்க் அந்த மாதிரி பெரிய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த வருஷத்துலேயே ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி ஃபைவ் மில்லியன் அலோகேட் பண்ணிருக்கு கிழக்கு மாகாண

ஹட்டன் மஸ்கெலியாவில் உள்ள காட்மோர் நீர்வீழ்ச்சியை சுற்றுலா தளமாக்குவதற்கான முயற்சி அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இதன் செயற்பாடுகளை பார்வையிடுவதற்காக சுற்றுலா பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி உள்ளிட்ட பலர் சென்றிருந்தனர்

கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கு எங்களுக்கு உடனே இது அவ்வளவையுமே சீக்கிரமா அந்த நம்ம அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்க முடியாது படிப்படியா படிப்படியா இந்த மக்கள்கிட்ட பிரச்சனைகளுக்கு சகல பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு பெற்றுக் கொடுக்கிறதுக்காக தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்குது மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது இது தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக ஊடக சந்திப்பு ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அந்த மின்சார சபை அதிகாரிகள் இனி வருகின்ற இரண்டு திட்டங்களையும் செய்வதாகவே அவர் உறுதியாக இருந்தார்கள் அந்த வேளையில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தோம் எந்த விதத்திலும் அந்த திட்டங்கள் முன்னெடுக்க நாங்கள் எங்கள் எங்கள் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற அந்த உறுதியான முடிவை அந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொண்டோம் இரண்டு வாரத்தில் ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயத்தை முடிவுறுத்தலாம் என அமைச்சர்கள் கூறியுள்ளனர் தற்காலிகமாக இந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என ஊடகங்களிலே வெளிவந்திருக்கின்ற செய்தியை பார்க்கும் பொழுது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது அவிதமான ஒரு முடிந்த முடிவாக நேற்றிய கூட்டத்தில் அவ்விதமான ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை மாவட்டத்தில் இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டு மலேரிய நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் தெரிவித்தார் யாழ் மாவட்டத்தின் நெடுந்தீவு மற்றும் அல்லைப்பிடி பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார் இவர்கள் கடந்த வருடம் வெளிநாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியவர்கள் என அவர் மேலும் தெரிவித்தார் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐந்து மலேரியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் இருபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் குறிப்பிட்டார் ரத்தனபுரி ஹல்பே ரத்தனங்குல காட்டில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது நேற்று மாலை பரவிய தீ இன்று பகல் முழுமையாக வியாபித்தது பலாங்குடி ரத்தனகுல்ல காட்டில் சுமார் அறுபது ஏக்கர் நிலப்பரப்பில் தீ பரவியது தீ படிப்படியாக இன்று காலை வியாபித்தமையினால் திணைக்களம் இம்புல்பே பிரதேச செயலக அதிகாரிகள் ஒன்றிணைந்தனர் எவ்வாறாயினும் இன்று மாலை வரை தீயினை கட்டுப்பாட்டுக்குள் வர முடியவில்லை இதனால் தீயை கட்டுப்படுத்த விமானப்படையை அழைக்க தீர்மானிக்கப்பட்டது இலங்கை விமானப்படையின் பெல் ஒன் டூ ரக ஹெலிகாப்டரின் உதவியுடன் தீ கட்டுப்படுத்தப்பட்டதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மாலை அறிவித்தது எல்லா வாக்குறுதிகளும் நம்ப கூடியதும் இல்ல வழிகாட்ட முன்பார எல்லாரும் நல்லவங்களும் இல்ல எங்க கனவு எல்லாம் பயன்படுத்தி சிலர் நாங்க நினைக்காத அளவு எங்களை அணுக முயற்சிக்கிறாங்க அழகான சிரிப்புக்கு பின்னால நிறைய தீய விஷயங்கள் ஒளிஞ்சிருந்தது அத நான் புரிஞ்சு கொள்ளும் போது அவர் என்ன ஏற்கனவே வில பேசி கொடுத்துட்டார் இதை நான் யார்கிட்ட சொல்வேன் இதுல இருந்து எப்படி நான் தப்பிப்பேன் மனித விற்பனையில் ஈடுபடுதல் அதனை ஆதரித்தல் பாரிய குற்றமாகும் பாதுகாப்பான ஒரு தேசத்திற்காக விழிப்புடன் நாம் நீங்கள் கா வணித்த அபிமான மாபெரும் இறுதி போட்டியில் வருடத்தின் மக்கள் அபிமானம் வென்ற பெண் ஆளுமை இலக்கம் ஒன்று அனுதி குணசேகர இலக்கம் இரண்டு காஞ்சனா அனுராதி இலக்கம் மூன்று லோச்சனா ஜாயக்கொடி இலக்கம் நான்கு சனுத்ரி பிரியசாத் இலக்கம் ஐந்து தரிந்தி பெர்னாண்டோ உங்கள் விருப்பத்தை பிபி இடைவெளி விருப்பமான பெண்ணின் இலக்கத்தை டைப் செய்து ஏழு எட்டுக்கட்டுக்கு எஸ் எஸ் அங்கள் ஸ்ரீலங்கா வனிதா அபிமான இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம் பிரதான அனுசரணை அரலிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடுவோம் பிரதான அனுசரணை உம் நீங்களுமின் டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள் இலங்கை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவினை முன்னிட்டு தமிழ் கடவுள் முருகனின் சிறப்பினை பறைசாற்றும் அழகன் முருகன் விசேட தொகுப்பு அடுத்து முருகன்ருவரு மலையின் மலை சார்ந்த குறிஞ்சி நில மக்களின் வழிபாட்டு தெய்வம் கந்தன் கௌமார சமயத்தின் முழுவதற் கடவுள் அழகன் முருகன் முப்பத்து முக்கோடி தேவர்களை சூரபத்மன் தன் சிங்கமுகாசுரன் தாரகாசுரன் சகிதம் கொடுமைப்படுத்த அலறி சிவன் சினந்ததால் முருகன் தோன்றியதாக புராணம் கூறுகிறது ஆதிசிவனின் கண்ணில் இருந்து சரவண பொய்கையில் வீழ்ந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாயின கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒன்றாய் அரவணைக்க ஆறும் ஒன்றான ஆறு முகன் தோன்றினான் பராசக்தி சக்திவேலை உவந்தளிக்க சிவனார் வீரபாகுதேவர் உள்ளிட்ட நவவீரர் வீரர் படையளிக்க ஆதித்தமிழ் பாட்டன் அழகன் முருகன் படை சூரசகோதரர்களை துவம்சம் செய்தது தாரகாசுர சிங்கமுகாசுர சோதரர்கள் சக்திவேலால் சரிய மாயாவி சூரபத்மன் திருச்செந்தூர் கடல் நடுவே மாமரமாய் நின்றான் கந்தன் கைபறந்த வீரவேல் மாமரம் பிழக்க ஆணவம் வலிகுந்திய சூரபத்மன் சேவலும் மயிலுமாய் அருள் கொண்டு ஆணவ உருவழிந்தான் ஞான சக்தியாய் திருக்கை வேட்படை மிளிர சேவல் குடியுடன் கந்தன் அகவும் மயில் வாகனனானான் தமிழகத்தின் ஆறுபடை வீடுகள் தமிழ்க் கடவுள் கந்தனின் சரிதம் சொல்லும் திவ்ய சேத்திரங்களாயின முதற்படை திருப்பரங்குந்தத்தின் சிறப்பினை உரைக்க நாளையும் வருவான் அழகன் முருகன் அழகன் முருகன் கண்டி அசல பெருஹராவின் இறுதி ரந்தோலி பெருஹர தற்போது வெளிவீதி உலா வருகின்றது பெரஹரா இன்று மாலை ஆறு ஐம்பத்தொன்றுக்கு சுபநேரத்தில் வெளிவீதி உலாவர ஆரம்பித்தது ஜனாதிபதி அனுருகுமார் திசானாயகவும் ரந்துலி பெருஹராவை பார்வையிடுவதற்காக சென்றிருந்தனர் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன மீண்டும் நாளை காலை செய்திகளோடு இணைந்திருங்கள் உடனுக்குடன் செய்திகளை வழங்குவதற்காக அணிந்திருங்கள் இணைந்திருங்கள்